Taste Daily. Taste the Daily.
திராவிட கழகத்திலிருந்து சில மனிதர்கள் பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, கண்ணீர் துளிகளோடு திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து செல்கின்றோம் என்று சொன்னார். பெரியார் அவர்கள் கடைசி வரை திமுக தலைவர்கள் என்று சொல்லவில்லை, கண்ணீர் துளி தலைவர்கள் என்று சொன்னார். இன்னைக்கு பெரியார் அவர்களை கொண்டு வந்து ஊர் ஊராக படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். அந்த பெரியார் அவர்கள் சுத்தமாக மதிக்காத ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஹிந்தி திணிப்பு போராட்டத்தின் போது பெரியார் அவர்கள் சொல்லுகின்ற வாக்கியத்தை படிக்கிறோம் பாருங்க. ஆரம்பத்திலேயே இந்த நாலு காலி பசனை சுட்டிருந்தா இந்த நாச வேலையும் இத்தனை உயிர் சேதமும் உடைமை சேதமும் ஏற்பட்டிருக்காது. எதற்காக சட்டம், எதற்காக போலீஸ், எதற்காக போலீஸ் கையிலே தடி துப்பாக்கி முத்தம் கொடுக்கவா? இது என்ன அரசாங்கம்? வெங்காய அரசாங்கம். பெரியார் அவர்கள் விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மே இருபத்தி எட்டுல இந்த இந்தி திணிப்பு போராட்டமே ஒரு டிராமா அப்படிங்கிறார். திமுக என்பது ஒரு டிராமா கட்சி, கண்ணீர் துளி கட்சி, பொய்யை சொல்லி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி. முழுவதுமாக நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு தலைவர்கள் கிடையாது, கொள்கை கிடையாது.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதில் சொன்னத அந்த ஈவேரா என்ன சொன்னாரு? செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே வெங்காயம் பாயுது காதினிலே. அட வெங்காயத்துக்கு பிறந்த பயல்களா, அந்த வெங்காயம் ஈவேரா இவனுங்களுக்கெல்லாம் யாரு தந்தை அப்படின்னா வெங்காயத்துக்கு பிறந்த பயலுக. கரெக்டா? இவர் நான் பதிமூணு வயசுல இளம் வயதிலேயே விலைமாதர் வீடுகள் புகுந்து வருவார்னு சாமி சிதம்பரனார் எழுதினதை ஈவேராவை பத்தி நான் சொன்னேன்னா, நான் சர்ச்சையா பேசுறேன்னா ஈவேரா சர்ச்சையா நடந்துன்னானா? ஈவேரா தான் சர்ச்சையா நடந்தன்னா நான் அதை சொல்றேன். ஒருத்தன் சொல்றான் பாருங்க, விபச்சாரிக்கு ஒரு நல்ல வார்த்தை, திருமணம் கடந்த உறவு. ஆஹா, தமிழ் தாய் என்ன பாடுபடுறா இந்த பசங்க கையில. அடியே மீனாட்சி உனக்கு எதற்கு வைரமுக்குத்தி கடட்டடி கள்ளி என்று நம் மீனாட்சி அம்மனை பேசின அண்ணாதுரையிலிருந்து அத்தனை பயலும் தேச துரோகி தான், ஹிந்து விரோதி தான். கொள்கை பற்று இல்லாதவனிடத்துல ஒரு கன்விக்ஷன் இருக்க முடியாது, உறுதிப்பாடு இருக்காது. ஈவேராவ தந்தை பெரியான்னு சொல்ற ஒரு பயலும் ஹிந்து மதத்துக்கு ஆதரவா செயல்பட மாட்டான். இதை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
தமிழுக்கே விரோதி ஈவேரா. என்ன சொல்றாரு? இப்ப இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் பிரச்சனையே தமிழகமா தமிழ்நாடா அதானே. ஈவேரா என்ன சொன்னாரு? செந்தமிழ்நாடு என்னும் போது நீலே வெங்காயம் பாயுது காதினிலேனார். பாரதியார் தான் தமிழ்நாடுங்கிற வார்த்தை பயன்படுத்தினதே. பாரதிதாசன் கூட தமிழகம் தான் பயன்படுத்தி இருக்காரு. ஆனா அந்த தமிழ்நாடு செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதில் சொன்னத அந்த ஈவேரா என்ன சொன்னாரு? செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே வெங்காயம் பாயுது காதினிலே. அட வெங்காயத்துக்கு பிறந்த பயல்களா, நான் தப்பா சொல்றேனா? ஒரு காலம் ஹெச் ராஜா தப்பா பேசவே மாட்டான். அந்த வெங்காயம் ஈவேரா இவனுங்களுக்கெல்லாம் யாரு தந்தை அப்படின்னா வெங்காயத்துக்கு பிறந்த பயலுக. கரெக்டா? A is equal to B, B is equal to Cனா A is equal to C. இது மேத்மேட்டிக்ஸ்ல அல்ஜீப்ரா ஆரம்ப பாடம், நம்ம கணக்கு வாத்தியார் கற்றுக் கொடுத்தது. ஆகவே இந்த திராவிட இயக்கங்கள் ஹிந்து விரோதிகள். நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது. பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு Madurai branch of Madras high court justice மகாதேவனோட வார்த்தைகளை நான் இங்க ரிப்பீட் பண்றேன். இங்க யாரும் சைட்ல பேசக்கூடாதுங்க. எந்த உயரிய நோக்கங்களுக்காக நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய சொந்த சொத்துக்களை, நிலங்களை கோவில்களுக்காக எழுதி வைத்தார்களோ அந்த உயரிய நோக்கங்கள் நிறைவேற்றுகின்ற விதத்தில் தமிழகத்தில் ஒரு கோவில் கூட நிர்வகிக்கப்படவில்லை. நான் சொன்னேனா ஹெச் ராஜா நான் சொன்னா இவர் சர்ச்சையா பேசுறாருமா. அட நீ பண்ணது சர்ச்சையா இருந்ததுன்னா இவர் நான் பதிமூணு வயசுல இளம் வயதிலேயே விலைமாதர் வீடுகள் புகுந்து வருவார்னு சாமி சிதம்பரனார் எழுதினதை ஈவேராவை பத்தி நான் சொன்னேன்னா நான் சர்ச்சையா பேசுறேன்னா ஈவேரா சர்ச்சையா நடந்துன்னானா? ஈவேரா தான் சர்ச்சையா நடந்தன்னா. நான் அதை சொல்றேன், அதுவும் புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறத நான் ரிப்பீட் பண்றேன், அவ்வளவுதான். ஆக சர்ச்சையா பேசுறது நான் இல்ல, சர்ச்சையாக நடந்து கொண்டவர்கள் திராவிடியன் ஸ்டாக். ஒருத்தன் சொல்றான் பாருங்க, விபச்சாரிக்கு ஒரு நல்ல வார்த்தை, திருமணம் கடந்த உறவு. ஆஹா, தமிழ் தாய் என்ன பாடுபடுறா இந்த பசங்க கையில. ஆகவே இந்த தேச விரோத கும்பல், அடியே மீனாட்சி உனக்கு எதற்கு வைரமுக்குத்தி கடட்டடி கள்ளி என்று நம் மீனாட்சி அம்மனை பேசின அண்ணாதுரையிலிருந்து அத்தனை பயலும் தேச துரோகி தான், ஹிந்து விரோதி தான் அத்தனை பேரும்.
தில்லை நடராசனையும் திருவரங்கநாதனையும் பீரங்கி வாயில் வைத்து பிளக்கும் நாள் பொன்னாள்னு பேசினே, உன் அறிவாலயத்தை பிளக்கும் நாள் பொன்னாள்னு யாராவது பேசிட்டு அவன் வெளியில இருக்க முடியுமா? நீ பேசினியே ஈவேராவின் சிலைகளை பிளக்கும் நாள் பொன்னாள்னு நான் பேசல, யாராவது பேச முடியுமான்னு கவர்னர் அவன் இவன் பேசின அநாகரீக முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினை கேட்கிறேன். அநாகரிகமான கும்பல். ஒருத்தனாவது நாகரிகமான உண்டா? ஈவேராலேருந்து அண்ணாதுரையிலிருந்து கருணாநிதியிலிருந்து வெற்றி கொண்டான்ல இருந்து தீப்பொறி ஆறுமுகத்திலிருந்து இந்த ரோடு சைடு பாரதியிலிருந்து இவ கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து ஸ்டாலின் வர ஒரு மூணு ஏக்கர் நிலம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கு வில்வ பூஜை பண்றதுக்காக. சங்கர் நாளைக்கு நான் சொல்றேன், அதனுடைய டாக்குமெண்ட் எல்லாம் தர சொல்றேன். நேர போய் அந்த ஒன்பது ஏக்கர் மட்டும், நமக்கு மீதி இடம் ஒரு பிட்டு வேண்டாம். இந்துக்கள் எப்பவுமே ஆசைப்பட்டு அடுத்த நாடை படையெடுத்ததே இல்லை. முஸ்லீம்கள் நம்மளை வெட்டி விட்டான். வங்கம் தனி சிந்து தனியா நாட்டை சொன்னேன். பெண்ணாசை மண்ணாசை பிடித்தவர்கள் அவர்கள். பெண்ணாசை மண்ணாசை இல்லாதவர்கள் இந்து கலாச்சாரத்தை சேர்ந்த. அதுக்கு மேல வேண்டாம் எங்களுக்கு. அந்த ட்ரஸ்ட் டீடுல எவ்வளவு சென்ட் கொடுத்துருக்கோ அவ்வளவு சென்ட் அவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் போதும். நாம நேர போவோம், என் டிராக்டர் எடுத்துட்டு வரேன், நான் உழுது விட்டு அதுல ஏதாவது விதைச்சிருவோம். ஓரம் பூரா ரைட். ஆயிரம் பேர் போவோம். காரைக்குடியிலேருந்து என் டிராக்டரை நான் ஓட்டிட்டு வரேன், அதை உழுது வில்வ வில்வ மரம் நட்டுருவோம். இதை நான் சொன்னேன். இந்த அல்லோலியா பாபு ஏன் இன்னி வரைக்கும் செய்யல? உன் கட்சிக்காரன்னா நேற்று விசிகா இடிச்சிருக்கான். அவன் விசிகாக்காரன் இன்னும் கைது பண்ணல. நாலு பேர் தான் கைதாயிருக்கான். அதாவது ஏவி விட்ட விடப்பட்டவர் கைதாயிருக்கார், ஏவி விட்டவனை இன்னும் கைது பண்ணல. அதுக்கப்புறம் துவரங்குறிச்சின்னு ஒரு ஊர், திருச்சிக்கு பக்கத்துல இருக்கு. துவரங்குறிச்சி ரொம்ப ஃபேமஸ் நமக்கு, பாண்டியன்ஜியோட ஊர், இந்து முன்னணி மாநில துணைத் தலைவராக. அங்க இருக்கிறதே மொத்தம் ஆறு கோவில். அந்த ஆறு கோவிலுக்குமா சேர்ந்து இருக்கிறது மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஏக்கர். அதுல இந்த அப்துல் ஹமீதா ஒருத்தனுக்கு பேரு, மிருகபுத்திரன். நம்ம யாராவது மனுஷன் மனுஷி, உங்க பேர் என்னம்மா? ஜெயந்தி, மனுஷி ஜெயந்தி அப்படி வச்சுருக்காங்களா? நான் மனுஷபுத்திரன் ராஜா அப்படி வச்சுருக்கேனா? இல்ல. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம மனுஷன்.